கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். அவர் ஏன் நம்முடைய பாவங்களுக்காக பரிந்து பேசினார்? எதனால் பரிந்து பேசுதல் இந்த உலகத்திற்கு வந்தது? அதற்காக ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. சர்ப்பம் தோட்டத்தின் நடுவில் பிசாசாக இருந்தது. அது ஸ்திரீயினிடத்துல தான் முதல்ல வஞ்சிக்கப்படுகிறவளாய் இருந்தாள். ஏனென்றால் கர்த்தராகிய ஆண்டவர் என்ன சொல்லுவாங்கன்னா, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று ஒரு கட்டளையை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு கட்டளை என்னன்னா அது இதுதான். இந்த கட்டளையை அவங்க மீறாதபடிக்கு இருந்தாங்கன்னா நித்திய ஜீவனோடு அவங்க இருந்திருப்பாங்க, நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் நித்திய ஜீவன் பறிக்கப்பட்டதற்கான காரணம் என்னன்னா, ஆண்டவர் புசிக்க வேண்டாம் புசிக்க வேண்டான்னு சொன்ன அந்த கனியை மீறி, கர்த்தருடைய வார்த்தையை மீறி அதை புசித்தாங்க. அப்ப ஸ்திரீ கிட்ட கேக்குது, சர்ப்பம் கேட்கிற பொழுது புசிக்க வேண்டான்னு சொன்னது உண்டோ? சர்ப்பம் புசிக்க வேண்டாம், அதாவது கர்த்தர் சொன்னது என்னன்னா புசிக்க வேண்டான்னு தான் ஆண்டவர் சொல்லுவாங்க. ஆனா சர்ப்பமும் அதே தான், பிசாசும் அதே தான் கேட்கும், புசிக்க வேண்டான்னு சொன்னது உண்டோன்னு. ஆனா ஸ்திரீ சொல்ற பதிலை பார்த்தா 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நாங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். ஆண்டவர் புசிக்க வேண்டான்னு மட்டும்தான் சொல்லியிருப்பார், ஆனா அதை தொட வேண்டான்னு கர்த்தர் சொல்ல மாட்டாங்க. அப்ப அவ என்ன பண்ணுவா, அங்க ஒரு வார்த்தையை கூட்டியே பேசுவா, அதை தொடவும் வேண்டாம் அப்படி சொல்லுவா. அப்படி சொல்லும் பொழுது பிசாசு அவகிட்ட இன்னும் பேச்சு கொடுக்கிற பொழுது அதை புசிக்கும் நாள்ல நீங்க தேவர்களை போல இருப்பீங்க, நன்மை தீமையெல்லாம் அறிந்து கொள்வீங்க, இப்படிலாம் சொல்லும் பொழுது அவ என்ன பண்ணுவா, அந்த கனியை புசிப்பதற்கு அவ துணிகரமா போவா. கர்த்தருடைய வார்த்தைகளை மீறுறா, கட்டளைகளை மீறி அவ என்ன பண்றா, அந்த கனியை புசித்து கீழ்ப்படியாம போகிற பொழுது அவளுக்காக பரிந்து பேசக்கூடிய அவளுடைய துணையா இருக்கிற ஆதாம் வந்து, இதை நீ புசித்துட்டியே, கர்த்தர்கிட்ட சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், மன்னிப்பை கேட்கலாம், நான் உனக்காக கர்த்தர்கிட்ட பேசுறேன், கர்த்தர் நம்மளை மன்னிப்பாருன்னு சொல்லாம அவ பறிச்சு கொடுத்தா. அவ அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான், அவனும் புசித்தான். பரிந்து பேசக்கூடிய அந்த ஆதாம் அதை அந்த காரியத்தை செய்யாதபடினால, பரிந்து பேசக்கூடிய காரியத்தை செய்யாதபடினாலே பிந்தி ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசும்படியாக வந்தார். இதே காரியத்தை பிசாசானவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் எங்க ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரு பழம் என்றால், பிசாசு இயேசு கிறிஸ்துவுக்கு 40 நாள் அவர் உபவாசமாய் இருந்த பொழுது ஒரு காரியத்தை செய்கிறான். அவர் மிகவும் பசியோடு, அவருக்கு பசி உண்டாயிற்றுன்னு இருக்கு. அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்ப பசி இருக்கும் பொழுது அவரிடத்துல சோதனைக்காரன் வர்றான். நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். மொத வார்த்தையே அங்க ஒரு பழத்தை வச்சு வஞ்சித்தவன் இங்க வந்து ஒரு கல்லை அப்பங்களாக்குங்க, அப்பங்களாக்குன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். கர்த்தர் இந்த இடத்துல அவருடைய வசனத்தை கொண்டே ஜெயம் எடுக்கிறார், ஜெயித்தார். பிறகு இந்த உலகத்தின் ராஜ்யத்தை காண்பிக்கிறான். காண்பிக்கும் பொழுது உன் தேவனாகிய கர்த்தரை மாத்திரமே பணிந்து கொள் என்று சொல்லி அதையும் ஜெயித்து அப்படியாய் ஒவ்வொரு காரியமா கர்த்தர் தேவனை பரீட்சை பாராதிருப்பாயாக, கடைசியா நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவன்